Jothimaniosai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கக்கூடியது ஒரு முக்கியமான விஷயந்தாங்க. அதாவது இன்னைக்கு ரொம்ப பேர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் தங்க மாட்டேங்குது, அதாவது வரவுக்கு அதிகமாகவே செலவு இருக்கு அப்படின்னு தானே ரொம்ப பேர் நினைச்சு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற பணத்தை ஓரளவுக்கு நம்ம சேர்த்து வச்சாதான் எதிர்காலத்தில் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு கல்யாண செலவுக்கு இல்லை படிப்பு செலவுக்கு எதுக்காவது ஒரு விஷயம் நல்ல விஷயத்துக்கு உதவும். நம்ம சம்பாதிக்கிறோம், மாதம் ஒரு சம்பளத்தை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வர்றோம். அதை விட என்னன்னா அதிகமாகவே நமக்கு முன்கூட்டியே செலவு இருக்கு. அப்போ நம்ம ஒரு பணத்தை சேமிக்க முடியலை. இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு ஒரு விசேஷம் பண்றோம் அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாகுது. இப்படி கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டிட்டு இப்படி இதனால என்ன ஆகும், குடும்பத்துல சில சில பிரச்சனைகள் வந்து மறையும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வசம்பு பரிகாரத்தை பத்தி தாங்க சொல்ல போறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம். அதாவது ஒரு பொருள்ல ஒன்பது வகையான வழிமுறைகள் இருக்கு. இது ஒரு வழிமுறை. இது கண்டிப்பா எல்லாருமே நீங்க செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிற ஒரு முறை நம்ம பார்த்துடலாம். ஒரு பிளாஸ்டிக்கோ இல்லை கண்ணாடி பாட்டிலோ இது மாதிரி ஒன்று வாங்கி ரெடி பண்ணிக்கிறணும், கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கல் உப்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லவங்கம் என் கையில் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதான் முக்கியமானது. இதுதான் வசம்பு. இந்த வசம்பை வச்சு தான் நம்ம தனத்தை அதிகரிக்கிறதுக்கான பூஜை செய்ய போகிறோம். அதாவது நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து வைக்கக்கூடியது விரயமாக கூடாது. இப்போ நம்ம கொஞ்சம் சேர்த்து வைப்போம், திடீர்னு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை வந்து அது ஒரு செலவு வந்துடும், ரொம்ப கஷ்டம் தானே. நம்ம சேர்க்கக்கூடியதில் திரும்பி திரும்பி தனம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். பணம் சேர்க்கக்கூடிய ஒரு வசம்பு பரிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு வசம்பே போதும். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சின்னதாக ஓரளவுக்கு, ஏன்னா உங்கள் கை விரலுக்கு இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் நல்லா பார்த்துக்கிறோங்க, பச்சை நூல் நூல் இருந்தாலும் நீங்கள் டெய்லர் நூல் பச்சை நூல் இருந்தாலும் எடுத்துக்கிறீங்க, இல்லை போல இது போல் பச்சை கயிறு இருந்தாலும் ஆனால் பச்சை நிறத்தில் இருக்கணும். இதுக்கும் விசேஷம் உண்டு. ஏன்னா இது வந்து குபேரனுடைய அருளை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரூபா நோட்டு. நான் வந்து இப்போ ஐநூறுரூவா நோட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து பத்து ரூபா ரூபா நோட்டாக இருந்தாலும் சரி, இருபது ரூபா ரூபா நோட்டாக இருந்தாலும் சரி, நூறுரூபாய் இருந்தாலும் சரி, ஐநூறுரூவா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் ரூபா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வசதிக்கு ஏற்றவாறு ஒரு ரூபா நோட்டு எடுத்துக்கிறீங்க. ரூபா நோட்டில் ஓட்டையோ கசங்களோ இல்லாமல் பார்த்துக்கிறீங்க. சரிங்களா? இப்போ இதற்கான செய்முறை என்ன அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த செய்முறையை எந்த நாளில் நம்ம செய்யணும், எந்த நேரத்தில் நம்ம ஆரம்பிக்கணும், எந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணணும், இதெல்லாம் நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு முழுமையாக புரியும் இல்லையா? இது ஒரு நல்ல விஷயம் தானே, எளிமையான விஷயம் தானே, செஞ்சு பார்க்கலாமே. நம்ம என்ன பணத்தை கொடுத்து ஏதாவது பரிகாரம் எதுவும் பண்ண போகிறோமா? இல்லையே. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான பொருட்களை வச்சு செய்யக்கூடியது. ஆனால் இதில் லட்சுமியுடைய வசியம் ஏற்படும். இந்த வசம்ங்கிற ஒரு மூலிகை பொருள் தான். குழந்தைகளுக்கு முடியலனா கூட அதை வந்து உரசி எடுத்து நாக்கில் வைப்பாங்க. வயிற்றுல கூட ஜீரண சக்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு மூலிகை சக்தி. ஆனால் இதை வந்து இரவு நேரத்தில் பேர் சொல்ல மாட்டாங்க. பேர் சொல்லாத பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். ஏன் இரவு நேரத்துல சொல்ல மாட்டாங்க அப்படின்னா இதோடைய சக்தி இழந்துருமா. அதனாலதான் வசம்புங்கிற பேரை இரவு நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது. சரி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரூபா நாணயம் இதுவும் நம்ம கிட்ட இருக்கணுங்க. இப்ப நம்ம செய்முறையை செய்ய போறோம். கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. ஏன்னா அடுத்தடுத்து முக்கியமான வீடியோக்கள் நான் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தோம்னா லைக் பண்ணுங்க. இப்போ நான் வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இதில் முக்கியமான பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அதை நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் கண்ணாடி பொருள். பிளாஸ்டிக்லேயே வந்து ஒயிட் கலர் தெரியிற மாதிரி இருக்குது, அது கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். நம்ம முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரூபா நோட்டை எடுத்துக்கிறேங்க. ரைட்டா? ரூபா நோட்டை எடுத்துட்டு இங்கே பாருங்க, ஒரு வசம்பு, ஒரு வசம்பு போதுமானதான். பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை நான் இப்படி தான் வைக்கிறேன். ரூபா நோட்டு பக்கம் நீங்கள் எப்படி வேணுமாலும் வைக்கலாம். இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே பாருங்க, இப்படியே மடிக்க வேண்டும். இப்படியே சுற்றி வந்தீங்கன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த வசம்பு உள்ளே இருக்கணும். இந்த ரூபா நோட்டை சுற்றணும் அப்படின்னா இது போல் ஆயிரும். இது போல் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், நான் சொன்ன டெய்லர் நூல் பச்சை கலரில் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்கிட்ட இந்த நூல் இருக்குது, பச்சை கலர் நூல். அதனால இந்த நூலை நான் என்ன செய்கிறேன், இப்படி சுற்றுறேன். ஏன்னா இது திரும்பி அவுந்துடக்கூடாது இல்லையா? அதனால சுற்றி இந்த என்ன பண்ணுவோம், ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கிடுவோம். ரைட்.
இந்த முடிச்சு நான் போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா டைட்டாக போட்டுக்கிறோம். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுக்க போகிறது கிடையாது. இதுதான் நம்மளை வந்து தனத்தை வந்து ஈர்க்கக்கூடியது. நம்ம சேர்க்கக்கூடிய சிறு சிறு தொகையும் திருப்பி அந்த செலவு இல்லாமல் திருப்பி திருப்பி அது சேரக்கூடியது. இன்னும் கொஞ்சம் சேருதா அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கிறோம். இதனால என்ன செய்யும், நம்ம சிறுக சிறுக சேர்த்த பணம் ஒரு அளவுக்கு ஒரு வருஷம் சொன்னா அது பெரிய பணமாயிரும். அதை வச்சு ஏதேனும் ஒரு பொருள் வாங்கலாம், இல்லை பசங்களுக்கு ஸ்கூல் ஏதேனும் ஒரு விஷயம் நல்ல விஷயத்துக்கு பயன்படும். இங்க பாருங்க என்ன செய்ய போறேன்னா, இந்த கண்ணாடி பாட்டிலுக்குள்ள நான் போட்டேன். சரியா? இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் ஒரு ரூபாய் நாணயம். கண்டிப்பாக ஒரு ரூபாய் நாணயம் இருக்கணுங்க. இதையும் நான் உள்ள சேர்க்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டியது இங்க பாருங்க, கல் உப்பு. உங்க கைக்கு எவ்வளவு வருதோ ஒரு பிடி அப்படி எடுத்து ஒன்று ரெண்டு மூணு மூணு முறை நம்ம இதுல கல் உப்பை சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் லவங்கம், அதாவது கிராம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, லவங்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது லவங்கமும் நம்ம இதுல சேர்த்துருக்கோம். சரிங்களா? இப்படி சேர்த்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மூடியை வச்சு மூடிடணும். இதை என்னைக்கு செய்யணும், இதான் முக்கியமான விஷயம். எந்த திதியில செய்யணும், என்ன கிழமையில செய்யணும், இப்படி எல்லாம் இருக்கு. இதை நம்ம தொடர்ச்சியா நம்ம பார்க்க போறோம். நம்ம இதை எடுத்து இப்படி வச்சிடலாம் ஓரமா. ம் சரி. அதாவது வளர்பிறையில திருதிய திதின்னு ஒண்ணு வரும். இந்த அக்ஷய திருதியன்னா நம்ம நகையெல்லாம் வாங்குறோம் இல்லையா? அப்ப இந்த மாசம் மாசத்துல வளர்பிறை தேய்பிறையில திருதிய திதின்னு ஒண்ணு வரும். நீங்க திருதிய திதியை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, காலண்டர்ல முன்கூட்டியே குறிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அமாவாசைக்கு அப்புறம் பௌர்ணமிக்குள்ள வரக்கூடிய கண்டிப்பாக அமாவாசைக்கு அப்புறம் வந்துடும் திருதிய திதி வரும். அந்த திதியில நீங்க இதை செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் மட்டும் பார்த்துக்கிறது. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வெள்ளிக்கிழமை நீங்க எடுத்துக்கிறீங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவான் ஓரை ரொம்ப ரொம்ப விசேஷம். சுக்கிர பகவான் ஓரை வெள்ளிக்கிழமையில எப்போ வரும்? காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள ஒண்ணு வரும். மதியம் ஒன்னு டு ரெண்டு வரும். இரவு எட்டுல இருந்து ஒன்பது வரும். இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அதுவும் வளர்பிறையாக இருக்க வேண்டும். அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக இருக்க வேண்டும். பௌர்ணமிக்கு உள் இது வளர்பிறை. இப்படி வரும்போது இந்த வெள்ளிக்கிழமை அஷ்டமி நவமியா இருக்கக்கூடாது.
இதையும் நீங்க வந்து கவனத்துல வச்சுக்கிறோம். சரி, இதை வச்சு இதை எங்கே வைக்கணும்? நீங்க தனம் வைக்கிறீங்க இல்லையா, ஒரு பீரோவோ இல்லை லாக்கர் எதையோ ஒன்று இருக்கும். அங்கே நீங்க கொண்டு போய் என்ன பண்ணுங்க, ஓரமா வச்சிருங்க. இப்ப நான் கொஞ்சம் பெருசா வச்சிருக்கேன், நீங்க சின்ன பாட்டில் சின்னதா கூட ரெடி பண்ணி கூட நீங்க அதுக்குள்ள போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தானே போட போறோம் பொருள். பார்த்தீங்களா, இல்ல என்ன இருக்கிறது, ரூபா நோட்டு இருக்கு, அதுல வசம்பு வச்சு பச்சை நூல் இல்லைன்னா பச்சை கயிறு சுத்திக்கிறலாம், கல் உப்பு இருக்கு, லவங்கம் மூலமும் ஒரு ரூபா காயின்ஸ் இருக்கு. இதை நீங்க எப்பயுமே திறக்கப்படாது. நீங்க வச்ச லாக்கர் பக்கத்துல பணத்தை பக்கத்துல வச்சு பணம் நீங்க வைக்கிறீங்களா, வைக்கிறீங்க, இந்த பக்கத்துல வச்சுக்கிறீங்க. இல்லைங்க பாட்டில் தான். ஏன்னா இந்த கண்ணாடி கிளாஸ்ல தெரியணும். ஆனா வெளியில நம்ம அடிக்கடி திறக்கப்படாது. என்னைக்காவது நீங்க திறக்கிறீங்களா, ஒரு மாதிரியா கல்லுப்பு ஒரு மாதிரியா ஆயிடுச்சா, நீங்க என்னைக்காவது ஒரு நாள் நீங்க மாத்திக்கிறலாம். அது கூட அவசியம் இல்லை, அந்த அளவுக்குலாம் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். இருக்கட்டுமே, ஒரு வருஷம் இருக்கட்டுமே, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள பெரிய மாற்றம் கிடைக்குமே. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதா இருக்கும். நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிகழும். நீங்க ஏன்னா ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். இன்னைக்கு பணம் தாங்க முக்கியமா இருக்கு. பணம் இருந்தா தான் மதிப்பே. பணம் இல்லை அப்படின்னா ஒருத்தன் கூட மதிக்க மாட்டேங்கிறான். பணம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பின்னாடி ஒரு நாலு பேர் எப்பயுமே இருப்பாங்க. பணம் இல்லைன்னு தெரிஞ்சு அப்படின்னா கிட்ட கூட வர மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த தனம் நம்ம கிட்ட என்னைக்கும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு எளிமையான பரிகாரம் இது. உங்க வீட்டுல நீங்களே செய்யக்கூடிய பரிகாரம். முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். நான் சொன்ன ஒரு எளிமையான ஒரு முறை இது அதிகமான உங்களுக்கு தன வசியத்தை ஏற்படுத்தும். இதுக்கு மந்திரம் கந்திரம் ஒன்றும் தேவையில்லையே, இதுவா செயல்பட்டுக்கிறோம். அந்த திதி இருக்கு இல்லையா, இல்லை வெள்ளிக்கிழமை நீங்க ஓரையில செய்ய போறீங்கன்னா அந்த ஓரையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து இதுக்கு வேலை செஞ்சிரும். இல்லைன்னா திருதிய திதி உங்களுக்கு வேலை செய்யும். வளர்பிறையாக இருக்க வேண்டும், அதை ரொம்ப கவனத்துல வச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.